விட்டால் வாய்ப்புகளே வராது. Opportunity is a visitor, it comes once in a while. தேவன் கொடுக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள், இல்லையே பாழாய் போகும். மரத்தை காண்பித்த அடுத்த நிமிஷமே அவன் உள்ளத்திலே ஆவியார் பேசினார். அதை வெட்டி தண்ணீரிலே போட்டான். அடுத்த வார்த்தை சொல்கிறது, அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. அறிவுக்கும் இந்த விஞ்ஞானத்துக்கும் இன்றைய கெமிஸ்ட்ரிக்கும் இன்றைய பிசிக்ஸ்க்கும் இது ஒத்து வராத ஒன்று. அன்புக்குள்ளே இந்த உலகம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை தேவன் செய்வார். யோசித்து பாருங்கள், காண்பிக்கிற கர்த்தர். திரும்ப சொல்லுகிறேன், இன்று அநேகர் சொல்லுகிறார்கள், என் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை, ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். இல்லை அன்பார்களே, தேவன் ஜெபத்துக்கு பதில் தந்தார், அதை நான் பெற்றுக் கொள்ளவில்லை. காரணம், நான் கேட்டது போல இல்லை. நான் கேட்பது ஒரு நீரூற்று, தேவன் காண்பிப்பது மரம். அன்புக்குள்ளே அந்த மரமே உங்களை நீரூற்றுக்குள்ளே கொண்டு போகும். தேவன் காண்பிக்கிற ஒன்றை உன் வாழ்க்கையில் செயல்படுத்தினால் அன்பார்களே வாழ்க்கை மதுரமாய் மாறும். 27 எப்படி சொல்கிறது, பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். ஏலிம் என்ற வார்த்தை a place of refreshment, ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரவாரம், குளிர்ச்சி. அன்பார்களே, அவள் கேட்டது கொஞ்சம் தண்ணீர், தேவன் தந்தது. அங்கே வேதம் சொல்கிறது, அவர்கள் 12 நீரூற்றுக்களை தேவன் தந்தார். அன்பார்களே, நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற கர்த்தர். அவள் கேட்டது குடிக்க தண்ணீர் கேட்டார்கள், ஆனால் தேவன் தந்ததோ 12 நீரூற்றுக்களும் அன்பால் 70 பேரீச்ச மரங்களும் எங்கே கொண்டு வந்தார்? A place of refreshment. இந்த நாளிலே திருமறை சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவரே சொன்னார், நான் குணமாக்குகிற கர்த்தர். முதலாவது தேவன் உங்களை பரீட்சிக்கிறவர், இரண்டாவது கற்றுக் கொடுக்கிறவர், மூன்றாவது பாதை காண்பிக்கிறவர், நான்காவது உங்களை சுகமாக்குகிறவர், ஐந்தாவது உங்களை குளிர்ச்சியான இடத்திலே கொண்டு சேர்க்கிறவர். நாளிலே என் செய்தி என்னவென்றால், அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நேரங்களிலே 26 வசனம் சொல்கிறது, நீங்கள் அவருக்கு செவி கொடுத்து, யாத்திராகமம் 15:26 ஐந்தாவது வரியிலே, நீங்கள் செம்மையானவைகளை செய்து அவருக்கு செவி கொடுத்தால், அந்த நேரங்களிலே அறிவு என்ன சொல்லுகிறது, உலகம் என்ன சொல்லுகிறது, என்னுடைய கடந்த கால அனுபவம் என்ன சொல்லுகிறது? திரும்ப சொல்லுகிறேன், செம்மையானவைகளை செய்து, உங்களுக்கு செம்மையானவைகள் அல்ல, அவருக்கு செம்மையானவைகள். உங்களுக்கு குட் ஐடியா, ஆனால் தேவன் விரும்புவது காட் ஐடியா. அவருக்கு செம்மையானவைகளை நீங்கள் செய்தால் திருமறை சொல்லுகிறது, வாழ்வு மலரும். உன்னத பாட்டு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13 வசனத்திலே, உங்கள் தோட்டம் எப்படிப்பட்ட தோட்டங்களாய் மாறுமாம்? மாதுளம் செடிகளும் அருமையான கனிமரங்களும் மருதோன்றி செடிகளும் நலத செடிகளும் நலதமும் குங்குமமும் வசும்பும் லவங்கமும் சகலவிதமான தூபவர்க்கங்களும் வெள்ளை போலங்களும் சந்தன விருட்சங்களும் சகலவிதமான தந்தவர்களும் உங்கள் வாழ்க்கை சிங்காரவனமாய் மாறும். அந்த தோட்டத்திலே.